Meditation, தியானம், அதுதான் உலகத்திலேயே ஈஸியான விஷயம். உலகத்துல இருக்கிற எல்லா மதங்களும் போதிக்கிறது கடவுள் உங்களுக்குள்ள இருக்கான்றது தான். இருக்கிறதுலே ஈஸி புத்தரோட டெக்னிக் தாங்க. ஜஸ்ட் இங்க இது பாருங்க, நாஸ்ட்ரில் சொல்லுவோம், காத்து போற இடம் சொல்லுவோம் நம்ம. அதுல உங்க நினைப்பை வைங்க. நீங்க மூச்சு இழுக்கிறது மூச்சு விடுறதெல்லாம் பத்தி கவலைப்படாதீங்க, அது தன்னால நடக்கும். நடுவுல வேற ஏதாவது நினைப்பு வந்தாலும் அதை அவாய்ட் பண்றதுக்கெல்லாம் முயற்சி பண்ணாதீங்க. அது பாட்டுக்கு வரும், கொஞ்ச நேரம் இருக்கும், அதுவே போயிடும். அப்புறம் மனசை நீங்களே திருப்பி இங்க கொண்டு வந்துருங்க. இதையே தான் நீங்க பண்ணணும். காலங்கள் போக போக தன்னால மத்த தாட்டெல்லாம் நிக்க ஆரம்பிச்சிடும். இவ்வளவுதாங்க. புத்தர் இதை தான் சொல்றாரு, தானா நடக்கும். நீங்க இப்போ நீச்சல் குளத்துல குதிச்சா மாதிரி தான், அருவியில குதிச்சா மாதிரி தான். நீங்க ஸ்விம்மிங் பண்ணிக்கிட்டே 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 இருந்தா ஒரு நாள் ஸ்விம்மிங் தன்னால வந்துரும். நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், இதை மாற்று கருத்து உலகத்துல இருக்க யாராவது எனக்கு சொல்லுங்க.